ஹலோ வீவர்ஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான மகாலய அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. எனவே நாளைய தினத்துல வரக்கூடிய ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு மறக்காம உங்களுடைய வீடுகள்ல காகத்திற்கு இப்படி சாதத்தை வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக வரப்போகின்ற ஆபத்தை நாம வராமல் தடுத்து கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல காகத்திற்கு சாதம் வைக்கின்ற பட்சத்துல இந்த சின்ன சின்ன தவறுகளை செய்யக்கூடாதுங்க. அப்படி நாம மீறி செய்துட்டு வருகின்ற பட்சத்துல அதன் மூலமாக நமக்கு இன்னுமே அதிகப்படியான பாவங்களானது வந்து சேரும். எனவே காகத்திற்கு சாதம் வைக்கும் போது என்னென்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது, மேலும் நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஒரு மகாலய அமாவாசையை ஏன் ஆபத்தான அமாவாசை அப்படின்னு சொல்றோம் என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று தான் மகாலய அமாவாசையானது வரப்போகிறது. அதாவது தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது இருக்கிறது. அதில் ஒன்று தான் இந்த குரோதி வருடம். எனவே குரோதி வருடத்துல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சிறப்பான மகாலய அமாவாசை தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. இதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கொடூரமான சூரிய கிரகணமானது ஏற்பட போகிறது. ஆமாங்க, எதிர்மறை தாக்கங்கள் கொண்ட இந்த ஒரு சூரிய கிரகணமானது நாளைய நாள் இரவு சரியாக ஒன்பது பதினாலு மணிக்கு ஏற்பட்டு சரியாக பார்த்தீங்கன்னா இரவு பன்னிரெண்டு பதினஞ்சுக்கு உச்சம் பெற்று அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை சரியாக மூன்று பதினேழு மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. எனவேதான் மகாலய அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய வீடுகளில் காகத்திற்கு சாதத்தை வைத்துட்டு வர வேண்டுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. காகத்திற்கு மறக்காம எள் கலந்த சாதத்தை வைத்துடுவாங்க. அதே சமயம் நாளைய தினத்துல காகத்திற்கு சாதம் வைக்கும் போது நாம ஒரு சில தவறுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா செய்து விடக்கூடாதுங்க. குறிப்பாக நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை சமைக்க கூடாதுங்க. அப்படியே ஒருவேளை நீங்க அசைவ உணவுகள் சமைத்து இருந்தாலும் சரிங்க, காகத்திற்கு இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம படையல் வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசைவ உணவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வைத்து விடாதீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பெரும் பாவமானது வந்து சேரும். எனவே நாளைய நாள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை சமைத்து வைங்க. நீங்க சமைக்கக்கூடிய உணவுகளில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை கலந்து அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா உருண்டையாக பிடித்து அதை நீங்கள் காகத்திற்கு நாளைய தினத்தில் வைத்துடுவாங்க.
நீங்க வைத்த சாதத்தை உடனடியாக காகமானது எடுத்து சாப்பிட்டு விட்டாலேயே போதுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டது என்று சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து விதமான தோஷங்களும் பித்ரு தோஷங்களும் உடனடியாக பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உணவு வைக்கும்போது சைவ உணவுகளாக இருக்க வேண்டும். அந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா எச்சுப்படாம நல்லபடியாக பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நிவேதம் நிவேதனம் படைப்பதற்கு எப்படி நம்ம சுத்தபத்தமாக செய்வோமோ சாதத்தை அதே போல சாதம் வடித்து அந்த சுடு சாதத்துல கொஞ்சமா கருப்பு எள்ளை கலந்து அதை தான் நம்ம காகத்திற்கு வச்சுட்டு வர வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தம்பதிகள் ஒன்றாக இருந்துவிட்டு தீட்டுடன் இருக்கும்போது காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. காகம் தானே அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன தவறுகளை செய்கிறீங்க. அது மாதிரியான தவறுகளை நாளைய தினத்துல செய்யக்கூடாதுங்க. மேலும் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளையோ இல்லைனா எச்சி சாப்பாட்டையோ வைக்கக்கூடாதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு தோஷங்கள் தீர்வதற்கு பதிலாக தோஷங்களானது இன்னுமே ஜாஸ்தியாக ஆரம்பிக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு சில தவறுகளை செய்யாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே இருக்காங்க, மீதி நம்மளால சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதத்தை நம்ம காகத்துக்கு வச்சிடலாம் அப்படின்னு வைக்கிறாங்க. இது மாதிரியான பாவ செயல்களை செய்யக்கூடாதுங்க. நீங்க சாப்பிட்ட உணவை பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு கூட வைக்கலாங்க. ஆனா இது போன்று காகத்திற்கு மட்டும் எச்சி சாதத்தை வைக்கவே கூடாதுங்க. இந்த ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னா பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதுலேயுமே பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாதுங்க. சில சமயம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் போய்விடுங்க. இது பலருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனக்குழப்பத்தையும் சங்கத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாம். முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேண்டுங்க. அப்படி தராமல் போனால் உங்கள் மீது கோபமாக ஏற்படலாங்க. இதன் விளைவாக நீங்க வைத்த சாதத்தை உங்களுடைய காகங்களானது, அதாவது உங்களுடைய முன்னோர்கள் நாளைய தினத்துல காகத்தின் ரூபத்துல வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் அந்த சாதத்தை எடுக்காமலேயும் போகலாம். பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசையானது வந்தாலுமே ஒரு வருடத்துல இந்த மூன்று அமாவாசையை மட்டும் தவறவிடக்கூடாது. இந்த மூன்று அமாவாசையை வழிபாடு செய்து கொண்டாலேயே போதுங்க. நீங்க வருடம் முழுவதுமே உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து திதி தர்ப்பணம் கொடுத்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அமாவாசையில ஒன்று தான் இந்த புரட்டாசி அமாவாசை என்று சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை. இதோடு தை மற்றும் ஆடி அமாவாசை இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அமாவாசையாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. ஒருவேளை நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை காகமானது எடுக்கலைங்க அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்து விட வேண்டுங்க. இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் செய்தாலேயே போதுங்க. முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படுகின்ற சாதமானது உரிய முறையில காகத்திற்கு சென்றடைந்து விடுங்க. அதோடு நம்முடைய முன்னோர்களுக்கும் சென்றடைந்து விடும். இதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருந்த பித்ரு தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. தோஷங்கள் நீங்கி விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கிரகணங்கள் என்று சொன்னாலேயே இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது அசுபமாகவே கருதப்படுங்க. அதாவது சூத காலம், கெட்ட நேரம் என்றே சொல்லப்படுங்க. அப்படிப்பட்ட இந்த கிரகண நேரத்தோடு தான் இந்த முறை மகாலய அமாவாசையும் வந்திருக்கு என்பதால தான் சற்று ஆபத்தான நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களையும் பாதிப்புகளையும் நம்ம சந்திக்காமல் இருப்பதற்காகவும் தான் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம வைத்துட்டு வருகின்றோம். இதன் மூலமாக தோஷங்கள் நீங்கி பாவங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஏழரை சனியின் மூலமாக நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. மகாலய அமாவாசையானது மிக மிக முக்கியமான நாட்கள் என்று சொன்னாலுமே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் குறித்து சில விஷயங்களானது சொல்லப்படுவது உண்டுங்க. அதாவது பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதுவும் பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாள்ல தான் மனிதர்களுடைய மனநிலையானது அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா நம்பப்படுகிறது. எனவேதான் இந்த நாட்கள்ல புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருட்கள் வாங்குவது, விற்பது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களின் மத்தியில ஆன்மீக பூஜை இல்லைன்னா பக்தி செயல்களில் ஈடுபடுவதில் நல்லது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லப்பட்டு வருதுங்க. அதனால தான் பெரும்பாலும் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அமாவாசை நாள் அப்படிங்கிறது பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாள். ஆகையால தான் இந்த நாட்கள்ல எதிர்வினை சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். எனவே தான் இந்த நாட்கள்ல எந்த காரியங்களிலும் ஈடுபட வேண்டாம், அதன் மூலமாக நமக்கு சீரிய பலனானது கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நமக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ இதன் மூலமாக எந்தவித ஆபத்துக்களும் நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காக தான் அதிகமாக இந்த நாட்கள்ல இறை வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல காகத்திற்கும் சாதத்தை வைத்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல தாங்க கிரகணத்தின் போதும் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்ததாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மகாலய அமாவாசையோடு சூரிய கிரகணமும் நாளைய தினத்துல வந்திருக்கு என்பதால நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு தேடி வருவார்களாம் அமாவாசை நாட்கள்ல. அப்படி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? அதற்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை இப்படி வைத்துட்டு வருகின்றோம். மேலும் அமாவாசை நாள் அப்படின்னாவே இருள் சூழ்ந்த நாளுங்க. அதனால இந்த நாட்கள்ல திருமணம், வளைகாப்பு உள்ளிட்ட சுப விஷயங்களை அமாவாசையில செய்யக்கூடாதுங்க. அமாவாசை அன்று தர்ப்பணம் முடியும் வரைக்கும் வீட்டு வாசல்லையோ இல்லைன்னா பூஜை அறையிலையோ நம்ம கோலம் போடக்கூடாது. புதிய வீடு வாங்கி பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம் போன்றவை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுங்க. நகம் வெட்டக்கூடாது. இந்த நேரத்துல முடிகள் வெட்டக்கூடாதுங்க. இது மாதிரியான சின்ன சின்ன செயல்களை பார்த்தீங்கன்னா இது போன்ற அமாவாசை நாட்கள்ல தவிர்த்து விடுவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.